ஒரு காலத்தில் காட்டு விலங்குகள் அனைத்தும் தங்களுக்கு ஒரு அரசன் வேண்டும் என்று தீர்மானித்து கழுகு ஒன்றை தங்கள் அரசனாக்கின. கழுகின் பலமும் கண்ணியமும் அனைவருக்கும் பிடித்திருந்தது. ஆனால் கழுகு அரசனாலும் அதன் ஆலோசனை கூட்டங்களில் பொதுவாக புத்திசாலித்தனமான முடிவுகள் எடுக்கப்படவில்லை. காரணம், கழுகு பகலில் மட்டுமே விழித்திருந்து வேட்டையாடும். ஆனால் இரவு நேரத்தில் மறைந்திருக்கும் அபாயங்களைப் பற்றி அது சிந்திக்கவில்லை. அந்த காட்டில் ஆந்தை ஒன்று இருந்தது. ஆந்தையோ இரவு முழுவதும் விழித்திருந்து காட்டின் ஒவ்வொரு மூலையையும் கவனித்து வரும் அபாயங்களை முன்கூட்டியே அறியும் திறன் கொண்டிருந்தது. ஆனாலும் அதன் தோற்றத்திற்காக யாரும் அதை மதிப்பதில்லை. ஒருமுறை பக்கத்து காட்டில் இருந்து பெரும் வேட்டையாடிகள் வரவிருப்பதாக ஆந்தை அறிந்தது. உடனே அது கழுகின் அரச சபைக்குச் சென்று, அரசே, நாம் உடனே நம் குடியிருப்புகளை மாற்றி ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும். வேட்டையாடிகள் அருகில் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று எச்சரித்தது. கழுகும் மற்ற விலங்குகளும் ஆந்தையின் தோற்றத்தை பார்த்து சிரித்தன. இரவில் திரியும் உனக்கு என்ன தெரியும்? நீ பயந்த ஆந்தை என்று கேலி செய்தன. ஆந்தை மேலும் வாதிடாமல் தன் குடும்பத்துடன் உடனே பாதுகாப்பான இடத்திற்குச் சென்றது. அடுத்த நாளே வேட்டையாடிகள் வந்து கழுகின் தலைமையிலான விலங்கு கூட்டத்தை பிடித்துச் சென்றனர். ஆந்தையோ தனது குடும்பத்துடன் பாதுகாப்பாக இருந்தது. இந்த சம்பவம் அறிவு என்பது தோற்றம் அல்லது பலத்தை விட எவ்வளவு முக்கியமானது என்பதை உலகுக்கு உணர்த்தியது. தோற்றத்தை வைத்து ஒருவரை எடை போடாதீர்கள். புத்திசாலித்தனமும் தொலைநோக்கு பார்வையும் பலத்தை விட மேலானது.